சிவபெருமானுக்கு ரொம்பவே உகந்த விரதங்களில் மிக மிக முக்கியமானது இந்த பிரதோஷம். அதுவும் சனி மகா பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நாளை சனி மகா பிரதோஷம் அக்டோபர் 4ஆம் தேதி சிவன் கோவிலுக்கு இந்த ஒரு 3 பொருட்களை வாங்கி கொடுத்தானாலே போதும், கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அது நிச்சயமாக தீரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை முதல மாதங்களில் வரக்கூடிய சனி பிரதோஷங்களில் சனி மகா பிரதோஷம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆழ கால விஷத்தினை ஏற்றுக்கொண்டு தேவர்களை சிவன் காத்து அருளியது கார்த்திகை மாத சனிக்கிழமை திரியோதசி திதியில தான் அப்படின்னு சிவ புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற ஐப்பசி சனி பிரதோஷமும் கார்த்திகையில் வரும் சனி பிரதோஷமும் ரொம்ப ரொம்ப மகத்துவம் மிக்கது. அதே போல புரட்டாசியில் வரக்கூடிய சனி பிரதோஷமும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே பிரதோஷ விரதம் இருந்தோனா திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும், வறுமை தரித்திரியம் விலகும், நோய்கள் அகலும், சகல காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும், சகல சௌபாக்கியங்களையும் தந்தருளும் அற்புதமான விரதம்தான் இந்த பிரதோஷ விரதம். பிரதோஷ காலம் அப்படிங்கிறது சூரியன் அஸ்தமனத்திற்கு முன்பாக 3.75 நாழிகையையும் சூரியன் அஸ்தமனத்திற்கு பின்பு 3.75 நாழிகையும் அதுதான் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாழிகை அப்படிங்கிறது 24 நிமிடங்கள். ஒரு மணிக்கு 2.5 நாழிகள் அப்படின்னு பார்த்தோன்னா சராசரியாக மாலை 4 மணியிலிருந்து இரவு 7:30 மணி வரைக்கும் பிரதோஷ காலம் இருக்குது அப்படின்னும், அதிலும் குறிப்பாக மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான அந்த நேரத்தை பிரதோஷ மிக மிக முக்கியமான கால நேரமாகவே நம்ம வகுத்து வச்சிருக்கோம்.